வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. தியானமே யோகம், யோகமே ஞானம். தமிழ் ஆனந்த யோகம் வாழ்க வளமுடன். தமிழ் ஆனந்த யோகத்தின் இன்றைய சிறப்பு சிந்தனை துளி: இறை ஆற்றலும் தாவரங்களும். மரத்தின் மேலிருந்து ஆப்பிள் பழம் விழுந்ததால் புவியீர்ப்பு விசை என்று சொன்னவர்கள், பூமியில் நட்டு வைத்த விதை ஒன்று புவியீர்ப்பு விசையால் பூமியின் மையத்தை நோக்கி அல்லது கீழ்நோக்கி தானே வளர்ந்திருக்க வேண்டும். அது மட்டும் எப்படி மேல் நோக்கி, அதாவது புவியீர்ப்பு விசைக்கு நேரெதிராக வளர்ச்சி பெற்று மிக உயரமான மரமாக வளர்கிறது? விதைகள் செடியாக, கொடியாக, மரமாக மேல் நோக்கி வளர்கிறதே, அதற்கு எந்த ஆற்றல் காரணம்? பூமியின் மையத்திலிருந்து விலக்கும் ஆற்றல் ஒன்று வெளிப்படுகிறதே, அதுவே தாவரங்களை மேல் நோக்கி வளர செய்கிறது. அது மட்டுமல்லாமல் விலக்கும் ஆற்றலால் பூமியின் மையத்திலிருந்து தாதுக்கள், உயிர் சத்துக்கள், விட்டமின்ஸ், ஜீவசத்துகள் என அனைத்தையும் வேரின் வழியாக பூமியின் மேல் வளரும் தாவரங்களின் மூலமாக வெளிப்படுத்துகிறது. தாவரங்களின் மூலம் கிடைக்கும் காய்கறிகள், பழங்கள், தானியங்கள் என எல்லாவற்றிலிருந்தும் மனிதர்கள் உயிர் வாழ்வதற்கு தேவையான அத்தனை சத்துக்களும் பூமியின் மையத்தில் இருந்து மட்டுமே வெளிப்படுகிறது. அதுவும் விலக்கும் ஆற்றல் ஒன்றினால் மட்டுமே நிகழ்கிறது. பூமியின் மையத்திலிருந்து வெளிப்படும் தள்ளும் ஆற்றல் பூமிக்குள்ளாக இருக்கக்கூடிய அனைத்து வளங்களையும் அலை வடிவத்திலே தாவரங்களின் மூலமாக பூமியில் வாழும் அனைத்து உயிரினங்களுக்கும் கொடுத்து கொண்டே இருக்கிறது. உயிரினங்களிலே தாவரங்கள்தான் ஓரறிவுடன் முதலில் தோன்றியது. செடிகள், கொடிகள், மரங்கள் என அனைத்து தாவர வகைகளும் மனிதன் உருவாக்கியது அல்ல. ஈரறிவு ஜீவன்களை படைக்கும் முன்னரே அவை உயிர் வாழ்வதற்காக தாவரங்களை உருவாக்கியது. பூமிக்குள் பூமிக்குள் இருக்கக்கூடிய அத்தனை வளங்களையும் வெளியிலே கொண்டு வந்து மற்ற உயிர்கள் வாழ்வதற்காக கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய பணியை செய்து கொண்டிருப்பது தள்ளும் ஆற்றல் அடிப்படையில் இயங்கிக் கொண்டிருக்கும் தாவரங்கள் ஆகும். இது போலவே ஈரறிவு ஜீவன்கள் முதல் ஆறறிவு ஜீவன்கள் வரை சுவாசம் செய்து வெளியேற்றும் கரியமில வாயுக்களை அல்லது அசுத்த காற்றை சூழ்ந்தழுத்தும் ஆற்றலினால் அழுத்தி வேரின் மூலமாக பூமிக்குள் அனுப்பிவிடுகிறது. பூமிக்குள்ளாக அது சுத்தம் செய்யப்பட்டு சுத்தமான பிராணவாயுவாக மாற்றப்படுகிறது. அதாவது ஈர்க்கும் ஆற்றலால் கரியமில வாயுவாக உள்ளே இழுக்கப்பட்டு சுத்தமடைந்த பின்னர் தள்ளும் ஆற்றலால் பிராணவாயுவாக வெளியேற்றப்படுகிறது. இந்த இரு ஆற்றலின் மூலம் தாவரங்கள் எத்தனை வேலையை செய்கிறது என்று பாருங்கள்.
வேரோடு பூமியில் ஊன்றியிருப்பதனால் நமக்கு தூய காற்றை கொடுப்பது மட்டும் அல்லாமல் நாம் உயிர் வாழ்வதற்கு தேவையான தாதுக்கள், உயிர் சத்துக்கள், ஜீவ சத்துக்கள் அனைத்தையும் பூமிக்குள்ளிருந்து கொண்டு வந்து காய்கறிகளாய், பழங்களாய், தானியங்களாய் கொடுக்கிறது. இதே தத்துவம்தான் நமது எண்ணம், சொல், செயல்களை கருமையத்தில் பதிவு செய்து அதற்குரிய விளைவுகளை தருவதாகவும் இருக்கிறது. கர்மவினை பதிவுகள் பதிவாவதும் அவை செயல்பாட்டிற்கு வருவதும் காந்த தத்துவத்தின் அடிப்படையில் நடைபெறுகிறது. காந்த தத்துவத்துடன் மேற்கூறியவற்றை விளக்கும் பொழுதுதான் அந்த தத்துவத்தின் முழு விளக்கம் கிடைக்கும். இறைஞான ஆசிரியர் nanmany ஐயா அவர்களுக்கு நன்றிகள். வாழ்க வளமுடன் ஐயா.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குருவின் மலரடி போற்றி. இன்றைய சிந்தனை துளிகள் வாசித்த ரிஷி பாபா அம்மா அவர்களுக்கு நன்றி. தியானமே யோகம், யோகமே ஞானம். தமிழ் ஆனந்த யோகம் வாழ்க வளமுடன். இன்றைய சிந்தனை தலைப்பு இறை ஆற்றலும் தாவரங்களும். இறை ஆற்றல் என்று சொல்லும்போது அதை இயற்கை ஆற்றல் என்று நாம் புரிந்து கொள்கிறோம். இறை என்று சொல்வதை இறைநிலை என்று சொல்கிறோம், இயற்கை என்று சொல்கிறோம், இறைவன் என்று சொல்கிறோம். எல்லாமே ஒன்றைத்தான் குறிக்கிறது. சரி, இறைநிலை என்பதற்கும் இறை ஆற்றல் என்பதற்கும் என்ன வேறுபாடு என்று சொன்னால், இறைநிலை என்று சொன்னால் அந்த இறைவன் நிலையாக அசையாது இருக்கக்கூடிய ஒரு நிலை, அதைத்தான் நிலை என்று சொல்கிறோம். நிலை பெற்று நிலை, அசையாத நிலை. சரி, அப்படி இருந்த அந்த இறை நிலை என்னாகிறது? தனது உள்ளிருக்கும் அந்த ஆற்றலால் தன்னிருக்க சூழ்ந்தழுத்தும் ஆற்றல் என்ற அந்த தன்மை என்ன ஆகிறது என்று சொன்னால், அசைந்து ஆற்றலாக வெளிப்படுவது என்பது இந்த பிரபஞ்சம். அப்படி அசைந்த நிலையில் அதிலிருந்து வெளிப்படும் ஆற்றல் என்பதை இறை ஆற்றல் என்று சொல்கிறோம்.
அப்போ எது அசைந்தது? அசையாமல் இருந்த அந்த இறைநிலைதான் அசைந்தது. அதிலிருந்து வெளிப்பட்ட ஆற்றல் இறை ஆற்றல் என்று சொல்கிறோம். இப்போது நம்ம உடம்புல உயிர் துகள் என்று சுழன்று கொண்டிருக்கிறது. அதிலிருந்து ஒரு ஆற்றல் வெளிப்படுகிறது. அதை என்ன சொல்கிறோம்? உயிர் ஆற்றல் என்று சொல்கிறோம். ஜீவகாந்தம் என்று சொல்கிறோம். ஜீவன் என்றால் உயிர், ஜீவனிலிருந்து வெளிப்படக்கூடிய காந்தம் என்று சொல்கிறோம். இப்போ இறை அப்படிங்கிறதுல இருந்து வெளிப்படக்கூடிய ஆற்றல் இறை ஆற்றல் என்று சொல்கிறோம். அது என்ன என்று கேட்டால், இந்த பிரபஞ்சம் முழுவதும் நிறைந்திருக்கக்கூடிய காந்தம் என்பதுதான் அந்த இறை ஆற்றல் என்று இங்கு குறிப்பிடப்படுகிறது. காந்தம் என்பதை நாம் பல்வேறு சிந்தனைகளிலே நாம் புரிந்திருக்கின்றோம். அந்த சுழலலையிலிருந்து வெளிப்பட்ட விரிவலை சுத்தவெளியோடு கலந்து காந்தம் என்று சொல்லுகிறோம். அப்போ இயக்கமும் இருப்பும் இணைந்து காந்தமாகிறது என்று சொல்லுகிறோம். ஆக இந்த இயற்கை ஆற்றலாகிய காந்தம் என்பதைத்தான் நம்ம இப்பொழுது இந்த சிந்தனைக்கு எடுத்திருக்கிறோம். அதுக்கும் தாவரங்களுக்கும் இருக்கக்கூடிய அந்த இணைப்பை, பிணைப்பை பற்றிய ஒரு சிந்தனை தான் இன்றைய சிந்தனை. இப்பொழுது காந்தம் என்று சொல்லுகிறோம். எங்கு காந்தம் இருக்கிறது என்று சொன்னால், இயக்க பிரபஞ்சம் முழுவதும் காந்தம் இருக்கிறது. அந்த இயக்க பிரபஞ்சத்தை தாண்டிய சுத்தவெளி என்பதில் காந்தம் இல்லை. காந்தம் இல்லாத இடம் என்பது அது ஒன்றுதான். சரி, இந்த காந்தத்துக்கு என்ன தன்மைகள் இருக்கிறது என்று சொன்னால், அது ஒன்று ஈர்ப்பு ஆற்றல், இன்னொன்று தள்ளும் ஆற்றல் என்று இரண்டு இருக்கிறது. ஈர்ப்பு ஆற்றல் என்றால் என்ன? எது ஈர்ப்பு ஆற்றல்? ஏன் அந்த ஈர்ப்பு ஆற்றல் என்று சொன்னால், இந்த பிரபஞ்சம் முழுவதையும் சூழ்ந்து அழுத்தி கொண்டு இருக்கக்கூடிய சுத்தவெளி, அது சூழ்ந்தழுத்தும் ஆற்றல் இருக்கிறது அல்லவா? அந்த அழுத்தம்தான் இங்கு ஈர்ப்பு ஆற்றலாக மாறுகிறது. அது அழுத்திக்கொண்டே இருக்கிறது. எங்கிருந்தாலும் மையம் நோக்கி அழுத்தம். எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் மையம் நோக்கி அழுத்தம். எந்த ஒரு கோளாக இருந்தாலும் மையம் நோக்கி அழுத்தம். அப்போ இந்த பூமி இருக்கிறது, இந்த பூமியை சுற்றி இருக்கக்கூடிய காந்தம் முழுவதும் மையம் நோக்கி அழுத்தப்படுவதால் பூமியின் மையம் நோக்கி அழுத்தப்படும்.
அதைத்தான் ஈர்ப்பு ஆற்றல் என்று சொல்லுகிறோம். இதைத்தான் புவி ஈர்ப்பு சக்தி என்று சொல்லுகிறார்கள். பூமி மையத்திலிருந்து ஈர்த்து கொண்டிருக்கிறது என்று புவி ஈர்ப்பு சக்தி என்று சொல்லுகிறார்கள் விஞ்ஞானத்திலே. ஆனால் அது புவி ஈர்ப்பு, பூமி மையம் இழுப்பதல்ல, சூழ்ந்தழுத்தும் ஆற்றல் அழுத்துவதால் அது ஈர்ப்பது போல நமக்கு தெரிகிறது. அதை ஈர்ப்பு ஆற்றல் என்று சொல்லுகிறோம். சரி, அப்படி அந்த மையத்தை நோக்கி போன அந்த ஆற்றல் அங்கேயே தங்கிவிடுமா, இல்லை அங்கேயே அழிந்து விடுமா என்றால் அது என்ன ஆகிறது? அந்த ஆற்றல் அங்கிருந்து மீண்டும் வெளிவருவதைத்தான் தள்ளும் ஆற்றல் என்று சொல்கிறோம். அப்போ மையத்தை சென்று அடைந்த அந்த ஆற்றல் அது வெளியே வரும் பொழுது அது தள்ளுமாற்றலாக வருகிறது. அப்போ கொள்ளுமாற்றல், தள்ளுமாற்றல் என்ற இரண்டு அட்ராக்டிவ் ஃபோர்ஸ், ரிப்பல்சிவ் ஃபோர்ஸ், ரெண்டு அந்த தன்மைகள் இந்த காந்தத்துக்கு இருக்கிறது. சரி, இப்போது இந்த இரண்டு தன்மைகளின், இந்த இறை ஆற்றலின் இரண்டு இரண்டு தன்மைகளின் அடிப்படையில் செயல்படுவது தான் இந்த தாவரங்கள். அப்போ முதல் முதலில் தோன்றிய உயிரினம் என்று சொன்னால் இந்த தாவரம்தான். இயற்கை அந்த பயிர்களை படைத்து உயிர்களை படைத்தது என்று சொல்வார்கள். அது எவ்வளவு அந்த பேரறிவு! இந்த தாவரங்களை முதலில் படைத்து அதன் பிறகுதான் இந்த உயிரினங்களை படைத்தது. இல்லாவிட்டால் இந்த உயிரினங்கள் உயிர் வாழவே முடியாது. அதற்குரிய ஏற்பாடு முழுவதையும் முன் முன்கூட்டியே செய்து வைத்திருக்கிறது. இந்த தாவரங்கள் ஒரு பெரிய அதிசயம் அல்லவா? அதனால தான் இப்போது நம்ம மனிதனே எடுத்துக்கொள்வோம். மனிதனுக்கு தேவையான அத்துணை நன்மைகளையும் செய்வது யார் என்று கேட்டால் இறைவன் என்று சொல்லுகிறோம். எப்படி இந்த தாவரங்களை எல்லாம் இத்தனை வகையான தாவரங்களாக படைத்த பின் தானே மனிதனை படைத்தது. அப்போ அது நமக்கு வேண்டியதெல்லாம் கொடுத்திருக்கிறது அல்லவா? சில மனிதர்கள் என்ன செய்து கொண்டே சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள், நாம் நல்ல காரியம் செய்து புண்ணியம் செய்ததால் தான் நமக்கு நல்லது நடக்கும், நீ எதுவுமே செய்ய தேவையில்லை, அது நல்லது ஆல்ரெடி நடந்து நடந்து வைக்கப்பட்டு நடத்தி வைக்கப்பட்டிருக்கிறது, கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதாவது அதைத்தான் நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், you are blessed அப்படின்னு பாஸ்ட் டென்ஸில் தான் சொல்லுவாங்க அந்த பைபிளில். அப்போ நாமெல்லாம் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். அப்படிப்பட்ட அந்த தாவரங்கள் அது என்ன செய்கிறது என்று பாருங்கள். அதாவது அது முக்கியமான அந்த வேலை. இப்போது இதில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது, இங்கு என்னென்ன வகையில் எந்தெந்த உயிரினங்களிலிருந்து வெளிப்படக்கூடிய அந்த அசுத்த காற்று முழுவதையும் அது உள்வாங்கி வேரின் மூலமாக பூமிக்கு அனுப்புகிற இது ஒரு எவ்வளவு பெரிய ஒரு சேவை.
அப்படிப்பட்ட சேவையை செய்யக்கூடியது இந்த தாவரம். எல்லாவற்றையும் பூமிக்கு உள்ளே அனுப்பி விடுகிறது. சரி, அனுப்பிய பிறகு அந்த பூமிக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ஆற்றல் அங்கு என்ன நடக்கிறது என்று பாருங்கள். அங்கு முழுக்க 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 தூய்மை செய்யக்கூடிய வேலை தான் நடக்கிறது. அந்த அசுத்தங்கள் முழுவதும் தூய்மை செய்யப்பட்டு அது என்னவாக மாற்றப்படுகிறது? தூய ஆற்றலாக மாற்றப்படுகிறது. சரி, இப்போது நாம் இந்த சிந்தனையின் முதலிலே சொல்லியிருப்பது போல புவியீர்ப்பு விசையின் காரணமாகத்தான் எல்லாமே பூமி நோக்கி இழுக்கப்படுகிறது என்று சொல்கிறோம். ஆனால் பூமியில் நட்ட விதை மட்டும் ஈர்க்கப்படாமல் மேல் நோக்கி அந்த புவியீர்ப்பு விசையை எதிர் விசையாக மேலே வருகிறதே, அதை எதிர்த்து வருகிறதா என்று கேட்டால் அதுதான் தள்ளும் ஆற்றல் என்பதன் அடிப்படையில் வருகிறது. அப்போ தள்ளும் ஆற்றல் என்பது ஒன்றை விஞ்ஞானம் இன்னும் கணக்கில் எடுக்கவில்லை. அந்த ஈர்ப்பு ஆற்றலை மட்டும் எடுத்துக்கொண்டு அது பௌதிக அந்த ஃபார்முலாஸ் அதை கொடுத்து விடுகிறது. அப்போ தள்ளும் ஆற்றல் என்ற ஆற்றல் தான் அந்த விதையை மேல் நோக்கி முளைக்கச் செய்கிறது. இந்த பூமியில் மேல் நோக்கி வரக்கூடியது எல்லாமே இந்த தாவரங்கள், மரங்கள். அப்போ அந்த முளைத்து அது வெளியே வந்த பிறகு, அதை வளர்த்த விட்ட பிறகு அதன் மூலமாக இந்த பூமியில் தூய்மை செய்யப்பட்ட அத்துணை சத்துக்களையும் இந்த வேரின் மூலமாக மேல் நோக்கி அனுப்புகிறது. அப்போ இந்த தாவரங்கள் ரெண்டு வேலை செய்து பாருங்கள். இது இந்த அசுத்த காற்றை உள்ளே அனுப்புவதும் தூய ஆற்றல் முழுவதையும் வெளியே கொண்டு வருவதுமான இரண்டு வேலைகளையும் செய்கிறதே. இந்த இரண்டு வேலைகளும் எதன் அடிப்படையில் நடக்கிறது? அந்த இறை ஆற்றல் என்று சொல்லக்கூடிய அந்த காந்த சக்தி தான் இதை செய்கிறது. அப்போ ஈர்ப்பு ஆற்றல், தள்ளும் ஆற்றல், அந்த இரண்டு அந்த ஆற்றலும் அந்த வேலையை செய்து கொண்டிருக்கிறது. அப்போ இறை சக்தி தான் இதை செய்கிறது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இப்போது பூமியின் அடியிலிருந்து அவ்வளவு ஆற்றல்களும் மேலே வந்து கொண்டே இருக்கிறதே, அங்கே தீர்ந்து விட்டால் அது எப்படி வரும்? அங்கே இருப்பு இருக்கிற வரைக்கும் தானே வரும் என்று சொன்னால் அங்கே இருப்பு இருந்து கொண்டே இருக்கிறதா என்று கேட்டால் அங்கு தூய்மை நடந்து கொண்டே இருக்கிறது, மாற்றம் நடந்து கொண்டே இருக்கிறது. அப்போ அங்கே உள்ள எவ்வளவு பெரிய ஒரு தொழிற்சாலைகள் போல இயங்கிக் கொண்டிருக்கிறது என்று பாருங்கள். நாம் இங்கே வந்து இப்போ ஒரு தொழிற்சாலையில் ஸ்டாக் தீர்ந்து போச்சுன்னா தீர்ந்து போச்சுன்னு சொல்கிறோம். ஆனால் பூமியின் மையத்தில் என்ன நடந்து கொண்டு இருக்கிறது? அது நடந்து கொண்டே இருக்கிறது, தூய்மை நடந்து கொண்டே இருக்கிறது.
அப்போ இங்கே என்னென்னவெல்லாம் மண்ணுக்குள்ளாக போகிறதோ, நாம் இப்பொழுது மரமாக வருகிறது, அந்த மரத்தை அந்த இலை உதிர்ந்து விடுகிறது, அந்த மரத்தை வெட்டி விடுகிறார்கள், அந்த கிளையை வெட்டி விடுகிறார்கள், அதை எரித்து சாம்பலாக்கி விடுகிறார்கள். இங்கே வெளியில் வந்தது எல்லாமே கழிவாக மாறி கழிவு முழுவதும் என்ன பண்ணுது? பூமிக்குள்ளே தான் போகுது. பூமிக்குள்ளே போய் அது என்னாகிறது? மக்கி அது தூய்மைப்படுத்தப்படுகிறது. அதுதானே எல்லாமே தூய்மைப்படுத்தப்படும். இந்த பூமிக்குள்ளே எதை போட்டாலும் அது தூய்மையாயிரும், தூய்மையாயிரும். அப்போ அது தூய்மை செய்யக்கூடிய வேலை, அந்த வேலையை யார் செய்கிறது அப்படின்னா இந்த இறை ஆற்றல் என்பது தான் செய்கிறது. அந்த ஈர்ப்பு ஆற்றல், தள்ளும் ஆற்றல் என்பது தான் செய்கிறது. அப்படி அந்த பூமிக்குள்ளாக மாறுவது தான் அத்தனை தாதுக்களும் அந்த மினரல்ஸ், வைட்டமின்ஸு எத்தனை வகையான ஆற்றல்களாக உள்ளே மாறுகிறது. அது மட்டுமல்ல, அந்த பெட்ரோல், டீசல் என்ற குரூடாயில் உள்ள மாறுகிறதே, இது எல்லாமே ஒவ்வொரு ப்ராசஸ் தான், அப்படித்தான் மாற்றம் அடைகிறது. அதுதான் மீண்டும் வெள்ளியாகவும் தங்கமாகவும் பிளாட்டினமாகவும் இரும்பு, அலுமினியம், இப்படி ஒரு மெட்டல்ஸ் எல்லாமே உள்ளே நடக்கக்கூடிய ஒரு மாற்றம்தான் இப்படி நடந்து கொண்டிருக்கிறது. நடந்து கொண்டிருந்தாலும் இந்த மினரல்ஸ், இந்த தாதுக்கள் எல்லாம் நம் உடலுக்கு தேவைப்படுகிறது, இந்த உயிர் வாழ்வதற்கு, இந்த உடலுக்கு என்று இயற்கை படைத்து அத்தனை ஆற்றல்களையும் பல்வேறு தாவரங்கள் மூலமாக வெளியே கொண்டு வந்து விடுகிறதே. தங்கச்சத்து இருக்கிறது என்று சொல்லுகிறோம் இதில் ஆவாரம்பூவில். அப்போ இப்போ இரும்பு, வைட்டமின், தாதுக்கள், மெக்னீசியம், ஜிங்கு, இது இருக்குது அது இருக்குன்னு ஒவ்வொரு தாவரங்களிலும் வரக்கூடிய காய்களிலும் பழங்களிலும் இலைகளிலும் இதுவெல்லாம் இருக்கிறது என்று சொல்கிறோமே, இதெல்லாம் எங்கிருந்து வருகிறது? பூமியின் மையத்திலிருந்து மேலே வருகிறது. இது எல்லாத்தையும் மேலே கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய அந்த வேலையை இந்த இறை ஆற்றல் செய்து விடுகிறது. அப்போ மனிதன் இந்த தாவரங்களை உணவாக எடுத்துக்கொண்டால் அவனுக்கு தேவையான அத்தனையும் கிடைத்து விடுகிறது. அப்போ இது பாருங்கள், இந்த தாவரங்களை எடுத்துக்கொண்ட உணவாக எடுத்துக்கொண்ட உயிரினத்தின் உடம்பை இவன் எப்படி எடுத்துக்கொள்கிறான்? மாமிசமாகவும் எடுத்துக்கொள்கிறான். அப்போ அதன் மூலமாக வருவதும் எது? தாவரங்கள் மூலமாக வந்த அந்த தாதுக்கள் அது உடலாக மாறி அது மீண்டும் இங்கு இவனுக்கு தாதுக்களாக வந்து விடுகிறது, ஏதோ ஒரு வகையில் வருகிறது என்று வைத்துக்கொள்ளுங்கள். இப்போது எந்த அடிப்படையில் பார்த்தாலும் ஒரு நாங்கள் தாவரம் தேவையில்லை, நாங்கள் விலங்குகளை சாப்பிட்டுக் கொள்கிறோம் என்று சொன்னால், அந்த விலங்குகள் தாவரங்களை சாப்பிட்டால் தான் அந்த விலங்குகள் உனக்கு கிடைக்கும். அப்போ தாவரங்கள் இல்லாமல் யாரும் வாழ முடியாது, யாரும் வாழ முடியாது. அப்போ எத்தனை வகையான தாவரங்கள், இது எல்லாத்தையும் நாம் மனிதன் உருவாக்கினானா? இல்லை. மனிதன் என்ன பண்ணுகிறான்? உருமாற்றம் தான் செய்கிறான், உருவாக்குவதில்லை. எதையும் உருவாக்குவது மனிதன் அல்ல, உருமாற்றம் செய்கிறான். உருமாற்றம் செய்வது எப்படி இருக்க வேண்டும்? அது பயன் அளிக்கக்கூடிய அளவில், நன்மை தரக்கூடிய அளவில் அந்த உருமாற்றம் இருக்க வேண்டும். இப்பொழுதெல்லாம் இந்த தாவரங்களை உருமாற்றம் செய்வதில் அதில் உள்ள தன்மையெல்லாம் இழந்து உருவத்தை மட்டும் மாற்றம் செய்து கொண்டிருக்கிறான். இந்த விஞ்ஞானம் இப்பொழுது அப்படி அறிவின் குறைபாடான விஞ்ஞானமாக மாறிவிட்டதை பார்க்கிறோம். அப்போ அந்த அடிப்படையிலே இப்பொழுது அந்த ஆற்றலெல்லாம் ஈர்க்கக்கூடிய அளவுக்கு இருந்த அந்த தாவரங்களின் அந்த தன்மையை இவன் என்ன செய்கிறான்? வெளியிலே வந்து அது உருவமாக வந்தால் போதும், அந்த சத்துக்களை எல்லாம் ஈர்க்கக்கூடிய அளவுக்கான அந்த தன்மையை கெடுத்து விட்டான். அப்போ இந்த விவசாயம் சார்ந்த விஞ்ஞானிகளுக்கு இந்த பூமியிலிருந்து இருக்கக்கூடிய சத்துக்களை எல்லாம் அந்த தள்ளும் சக்தி என்பது வேரின் மூலமாக அந்த இலைகளுக்கும் காய்களுக்கும் பழங்களுக்கும் கொண்டு வந்து கொடுக்கிறது என்ற அறிவு இல்லாமல் இவன் என்ன செய்கிறான்? அது வளர்ந்து அது உருவமாக வந்தால் போதும், அதனுடைய தன்மையை பற்றி எனக்கு தேவையில்லை என்று சொல்லுகிறான். இந்த மனிதர்களும் இந்த அறிவின் அறியாமையில் இருக்கக்கூடிய இந்த மனிதர்களும் என்ன செய்கிறார்கள்? அதே மாதிரியாக இதே உருவத்தில் தான் அந்த பழம் இருக்கிறது. கொய்யாப்பழம் பெருசாக இருக்குது, பெருசாக இருக்குது, ஆனால் விலை கம்மியாக இருக்குது, நிறைய விளையுது, உடனே இதை வாங்கி சாப்பிட்றான். கொஞ்சமாக இருந்தாலும் அதில் அவ்வளவு தாதுக்களும் அத்தனை ஆற்றல்களும் இருக்கிறது. ஆனால் இது பெருசாக இருக்குது, அதில் ஒன்றுமே இல்லை, இதை வச்சு என்ன செய்ய போகிற, இத்தனை சாப்பிட்டு என்ன பண்ண போகிற? அப்போ அது வெறும் உடலை தான் வளர்க்குமே தவிர அங்கே ஆற்றல் இல்லை. இப்போ என்ன ஆச்சு? எல்லாருக்கும் உடம்பு வளர்ந்துருச்சு, ஆனால் உள்ள என்ன பண்ண முடியல, ஆற்றலே இல்லாமல் நோயாளியாக இருக்கிறான், எந்த வேலையும் செய்ய முடியாமல் இருக்கிறான். இப்போ இதைத்தான் செய்து கொண்டு இருக்கிறது. அப்போ இந்த தாவரங்கள் அதோடு இணைந்த அந்த இயற்கையின் ஆற்றலோடு இணைத்து பார்க்கக்கூடிய ஒரு அறிவு இருக்கும் பொழுதுதான் அது முழுமை பெறுமே தவிர, இன்றைய விஞ்ஞானம் ஆற்றல் என்பதை மறந்துவிட்டு உருவம் என்பதை மட்டும் பார்க்கிறது. அறிவு என்றால் என்ன என்று சொன்னால் உருவம், தன்மை, இயக்க ஒழுங்கு, இந்த மூன்றும் இணைந்ததுதான் அறிவு.
அங்கே உருவத்தை மட்டும் பார்க்கக்கூடிய ஒரு நிலையில் இன்று விஞ்ஞானம் இருப்பதால் இன்றைய விஞ்ஞானத்துக்கு விஞ்ஞானிகளுக்கு மூன்றில் ஒரு பங்கு அறிவுதான் வேலை செய்து கொண்டிருக்கிறது. மீதி இரண்டு பகுதியை அவர்கள் இன்னும் கண்டுகொள்ளாமல் இருக்கிறார்கள். இப்பொழுதுதான் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். எப்படி இது ஆற்றல் என்பதை அங்கு குறைபாடாக இருக்கிறது, ஆற்றல் பற்றாக்குறையாக இருக்கிறது என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். என்ன சொல்கிறாங்க? எதிர்ப்பு சக்தி இல்லை, நோய் எதிர்ப்பு சக்தி குறைந்து விட்டது. என்ன, ஏன், எங்கே குறைஞ்சிச்சு, எப்படி குறைஞ்சிச்சு? நம்ம தான் உணவு சாப்பிட்றோமே, எப்படி குறைஞ்சிச்சு அப்படின்னா அந்த உணவு முழுவதையும் ஆற்றல் இல்லாத உணவாக மாற்றிவிட்ட இந்த விஞ்ஞானம், இந்த விவசாயம் சார்ந்த விஞ்ஞானிகள் இருக்கிறார்களே, அவர்கள் செய்த அந்த வினை வினை அதுதான் இப்பொழுது என்ன ஆகிவிட்டது, நோய் எதிர்ப்பு சக்தி இல்லாமல் போச்சு. எப்படி அந்த காலத்தில் நோய் எதிர்ப்பு சக்தி வந்துச்சு? அவங்க ஏதாவது பாட்டில் பாட்டிலாக ஏற்றுனாங்களா? இல்லையே, வெறும் கூழையும் கஞ்சியும் குடிச்சிட்டு போயிட்டே இருந்தாங்க. அன்னைக்கு சாப்பிட்ட உணவில் அவ்வளவு நோய் எதிர்ப்பு சக்தி வந்தது. இப்போ நோய் எதிர்ப்பு சக்தி இல்லாமல் போச்சுன்னா அதற்கு காரணம் என்ன? இந்த விஞ்ஞானிகள் செய்த பாவ பழி அதுதானே. அவர்கள் இயற்கையை புரிந்து கொள்ளவில்லை, இயற்கை ஆற்றலை புரிந்து கொள்ளவில்லை. இந்த தாவரங்கள் எப்படி என்ன வேலை செய்து கொண்டிருக்கிறதுங்கிற அந்த முழுமையான அதனுடைய அறிவை இவர்கள் புரிந்து கொள்ளவில்லை. இவர்கள் என்ன செய்கிறார், அதுக்கெல்லாம் அதெல்லாம் அறிவில்லாததுன்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. எப்படி ஒரு விதை மரத்திலிருந்து கீழே விழுகிறது, புவியீர்ப்பு விசையில் கீழே விழுகிறதுன்னு சொல்கிற அந்த விதை அப்படியே மேல் நோக்கி வளர்கிறதை, அதை எதிர்த்து எவ்வளவு அறிவு அதற்கு இருக்கிறது? வேரூன்றி உள்ளே இருந்து அது எப்படி இருக்கிறது? அப்போ பூமியில் வேரூன்றி இருக்கக்கூடிய ஒன்று, பூமியில் வேரூன்றி இல்லாமலேயே நாங்கள் தாவரை தாவரத்தை மேலேயே பூமிக்கு இல்லாமல் மேலேயே நாங்கள் வளர்க்குறோம் அப்படின்னு வளர்க்குறாங்க. இப்போது அப்படி வளர்க்கக்கூடியதில் என்ன கிடைக்கும்? பூமியிலிருந்து வரக்கூடிய ஆற்றல் எப்படி இதற்கு வரும் என்று பாருங்கள். அப்போ இப்படி எல்லாமே ஒரு டெக்னாலஜி என்று சொல்லி அதை வளர்த்து கொண்டிருக்கிறார்கள். இந்த போன்சாய் மரம்னு சொல்கிறாங்க. என்ன இருக்கிறது அதில்? வெறும் உருவத்தை வளர்த்து உருவத்தை காட்டுகிறார்கள் காட்டுகிறார்கள். அழகுக்காக இப்பொழுது வெறும் மரங்களை வளர்க்கிறார்கள். அது என்னாகும்? வெறும் உருவம் மட்டும்தான் கிடைக்கும். இப்போது மரம் நிழல் தருவதற்கு என்று சொல்லுகிறார். நிழல் தருவதற்கு மட்டுமா மரம்? இல்லை, அதிலிருந்து வெளிப்படக்கூடிய அத்தனை, அதாவது பூமியில் இருக்கக்கூடிய அத்தனை தா அந்த தாதுக்களும் ஆற்றல்களும் வெளிப்படுத்தி கொண்டு வருவதற்காகத்தானே மரம். அது பயன்பட வேண்டும். வெறும் நிழலுக்கு மட்டுமல்ல.
அது பயன்பாடாக இருக்க வேண்டும் என்பதற்காக. அப்போ மனிதன் என்ன செய்து விட்டான்? இதை எல்லாத்தையும் தாவரத்தை எல்லாம் இப்படி மாற்றிவிட்டு பூமியை தோண்டி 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 எல்லா அந்த மினரல்கள் எல்லா கெமிக்கல்ஸையும் எடுத்து இவன் மாத்திரை வடிவத்தில் கொடுத்து கொண்டிருக்கிறான். அப்போ இது ஒரு வியாபாரம், அது ஒரு வியாபாரம், வியாபாரியாக மாறிவிட்டான். ஆனால் நிலத்தை தோண்டி எடுப்பது என்பது இறை துரோகம் என்பதை எப்பொழுது மனிதன் உணர்கிறானோ அப்பொழுது அந்த இயற்கை நான் செய்து கொண்டிருக்கிற வேலையை நீ தோண்டி எடுத்துக்கொண்டுகிறேன் என்று சொன்ன இது எப்படி இருக்கிறது என்று சொன்னால், அந்த வாத்து தினந்தோறும் ஒரு முட்டையிடும். ஒருவன் என்ன செய்தான்? தினந்தோறும் இப்படி முட்டையிடுவதை அப்படியே உள்ள அறுத்தோம்னா மொத்த முட்டையும் எடுத்துடலாமே அப்படின்னு அறுத்து எடுத்துட்டான். அங்கே என்னாச்சு? அங்கேயும் ஒரே ஒரு முட்டை தான் இருந்துச்சு. அது தினந்தோறும் இருக்கக்கூடிய வாத்தை அறுத்து அதை கொன்று விட்டானே. இந்த கதை தான் இப்பொழுது நமது விஞ்ஞானிகள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ பூமியில் தோண்டி எல்லாத்தையும் எடுத்துருவோம் அப்படின்னு அது அங்கே உற்பத்தி செய்து தூய்மை செய்து தூய்மை செய்து வெளியே அனுப்பிக்கொண்டே இருக்கக்கூடிய வேலையை தாவரங்கள் செய்து கொண்டிருந்தது. அதை தாவரங்கள் மூலமாக எடுக்கக்கூடிய அத்தனையும் கெடுத்து விட்டு இவன் நோண்டி அங்கிருந்து எடுத்துக்கொள்கிறேன் என்று எடுத்துக்கொள்ள வேலையை செய்து கொண்டிருக்கிறான். எவ்வளவு நாளைக்கு இதை செய்யப் போகிறாய் மனிதா என்று பார்க்கும் பொழுது மனித குலமே அழிந்துவிடும் என்ற நிலை வருகிறது. இந்த மனித குலம் இந்த பூமியில் அழிந்து விடுகிறது என்று சொன்னால் அதற்கு காரணம் யார் என்று சொன்னால் இந்த விஞ்ஞானிகள். இந்த விஞ்ஞானிகளை உருவாக்கியது யார் என்று சொன்னால் இந்த கல்வி கூடங்கள், பல்கலைக்கழகங்கள். ஆக இந்த மனிதனை அழிக்கும் பெரிய பாவச் செயலை செய்வது யார் என்று கேட்டால் இங்கே இருக்கக்கூடிய பள்ளிகளும் கல்லூரிகளும் பல்கலைக்கழகங்களும் விஞ்ஞானிகளும் இதை அழித்து கொண்டிருக்கிறார்கள். அழிவை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது இந்த பூமி என்பதை பார்க்கக்கூடிய நிலையில் பார்க்கும் பொழுது இப்பொழுதெல்லாம் கல்வியும் கல்விக்கூடங்களும் பல்கலைக்கழகங்களும் அறிவை கூட்டுகிறது, வளர்க்கிறது என்று சொல்கிறார். அறிவை வளர்க்கிறதா, அறிவை அழித்து கொண்டிருக்கிறதா, அறிவில் மங்கிக் கொண்டிருக்கிறதா என்று பார்த்தால் இயற்கை அறிவிலிருந்து அது விலகி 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 மங்கிக் கொண்டிருக்கிறது. தன்முனைப்பின் மூலமாக வெளிப்படக்கூடிய அந்த அந்த அறிவைத்தான் இவன் தன்முனைப்பின் உச்சத்தில் இருக்கக்கூடிய அறிவை வைத்துக்கொண்டு விஞ்ஞானம் இப்பொழுது அந்த அழிவான பாதையில் மனிதர்களை கொண்டு சென்று கொண்டிருக்கிறது என்பதை உணர்வதற்காகத்தான் இப்பொழுது இவ்வளவு பெரிய போர் நடந்து கொண்டிருக்கிறது. இது எல்லாமே மனிதன் மனிதனை அழிக்கக்கூடியது. இயற்கை சக்தியை இப்படி வீணடிக்கக்கூடிய ஒரு விஞ்ஞானிகள் இது எல்லாத்தையும் இத்தனை மிசைல்ஸ், இத்தனை அயன் டூம்ஸ், இதெல்லாம் இதெல்லாம் யார் கண்டுபிடித்தது, எதற்காக கண்டுபிடித்தார்கள்? அதை ஒரு படித்த ஒரு விஞ்ஞானி தான் கண்டுபிடித்திருக்கிறார். எதற்கு எதற்கு இந்த ஆற்றலை இப்படி அழிப்பதற்கு? அப்போ இதற்காக அவர் சம்பளம் வாங்கி கொண்டு வேலை செய்கிறார். இப்படி ஒரு விஞ்ஞானி இன்னும் இன்னும் புதிய புதிதாக கண்டுபிடித்து கொண்டிருக்கிறார்கள். எதை நீ கண்டுபிடிக்க வேண்டும், எதை நீ உருவாக்க வேண்டும்? உருவாக்கி வைத்திருந்த அந்த தாவரங்கள் அனைத்தையும் கெடுத்து விட் எடுத்துவிட்டு இப்போ என்ன செய்து கொண்டிருக்கிறாய்? இந்த தடவாளங்களை உருவாக்கி கொண்டிருக்கிறாய். அப்போ இந்த அடிப்படையில் அந்த இறை ஆற்றல் என்பதற்கும் இந்த தாவரத்துக்கும் எந்த அளவுக்கு ஒரு ஒற்றுமை இருக்கிறது, அது என்ன அளவுக்கு அதனுடைய பணி இறைப்பணியாக இருக்கிறது என்பதை உணர்ந்து கொண்டு நாம் செயல்படுவோம். வாழ்க வளமுடன்.